தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பன்னிரண்டு திருமுறைகளை போற்றிடும் வகையில் திருமுறை திருவிழா சென்னை நீலாங்கரை ஈசிஆர் ரோட்டில் உள்ள ஆர்கே கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது.
நித்யபுஷ்டாங்கரீஷிணீம் ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிகோ பஹ்வதே ஸ்ரீயம் மனசஹ்வா மமாகூதிம் வாச சத்யமசீமஹி பசூனாம் ரூபமன்யஸ்ய மதிஸ்ரீசயதாஜசः.
முதல் முறையாக மதுரைக்கு வெளியே சென்னையில் நூற்றி எட்டு ஓதுவாமூர்த்திகள் திருமந்திரம் முழங்க நடராஜர் திருச்சபையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருவாவடுதுறை, தர்மபுரம், மதுரை உட்பட பத்து சைவ ஆதீனங்கள் ஆசி வழங்கினர். சிறப்பு விருந்தினராக ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பங்கேற்றனர்.
ஆதீன பெரும் மகான்களிடம் ஆசி பெறுகிறார். இங்கே சில பல நிறுவனங்களின், பெரு நிறுவனங்களின், பெரும் கல்வி நிறுவனங்களின் புரவலர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். நீங்களும் அனைவரும் மிகப்பெரிய சாதனையாளர்கள். ஏதேனும் சங்கடம் இருப்பினும் பொறுத்து நம்மை ஆசீர்வதிக்க வந்திருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை நாம் போற்றி வணங்கி அவருடைய அருட்கடாட்சத்தை பெற நீங்கள் இப்பொழுது நடைபெற இருக்கும் திருப்பூட்டு வைபவத்தை கண்டு ரசித்து பெரும் பேரும் பெறும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சற்று நிதானமாக இருக்குமாறு வேண்டுகிறேன். ஐயா சங்கல்பம்.
ஆ சரி.
அந்த பக்கம் ஆமா.
வாத்தியம் வாசிங்க.
ஐயா இந்த வைபவம்.
ராஜ்நாத் சிங் உரையாற்றும் போது சைவ ஆதீனங்கள் பங்கேற்ற பாரதத்தின் செழுமையான கலாச்சாரத்தை வெளிக்காட்டும் இந்த விழாவில் கலந்து கொண்டது பெருமையாக கருதுவதாக கூறினார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாணத்தை கண்டுகளித்தனர். இம்பா சமூக அமைப்பினர் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.